Hi viewers, welcome back to my YouTube channel. இப்போ வந்துட்டு நைட்டு வந்துட்டு ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். நாங்கள் விடியகாலம் எந்திரிக்கிறத தவிர்க்கிறதுக்காக நைட்டு பன்னெண்டு மணிக்கே கோலம் போட்டுட்ருக்கோம். ஸோ பேசிக்கலி நான் வந்துட்டு அவ்வளோ பெரிய ஒரு ஆர்டிஸ்ட்லாம் கிடையாது. சும்மா வந்துட்டு இந்த அவுட்லைன் வந்துட்டு எங்கள் அம்மாவை விட நான் பெட்டராக கொடுப்பேங்கிற ஒரே காரணத்துக்காக எங்கள் அம்மா ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. Sorry for my position. Today's costume வந்து இப்படி தான் இருக்குது. ஸோ இப்படி தான் உட்கார முடியும். யாரும் வந்துட்டு என்னடா இப்படி உட்காந்துருக்கானே நினைக்காதீங்க. அண்ட் நான் வந்துட்டு இந்த கோலம் போடுறத பார்த்துட்டு நீங்கள் நான் ஏதோ பெரிய ஒரு ஆர்டிஸ்ட் நீங்கள் நினச்சே கூடாது. எனக்கு சுத்தமாக படம் வரைய தெரியாது. ஏதோ ட்ரை பண்ணுறேன் நான். எங்கள் அம்மாவுக்கு உதவியாக இருக்கணும் இல்லையா? Basically I'm teacher. So வந்துட்டு டீச்சர் வந்து கொஞ்சம் ரெஸ்பான்சிபிள் சிட்டிசனாக இருக்கணும் இல்லையா? கேமராவில்
பொங்கு பானை.
வருத்தம். இந்த பொங்க பானை வந்துட்டு ஒரு ஒரு சும்மா ஒரு சர்க்கிள் மாதிரி இருக்குமா, பால்ல வந்துட்டு பொங்க பானை டிசைன் கொடுத்த மாதிரி இருக்கு.
ஆ ஆ எப்படி உடல் பொங்க பானை வரையணும்?
ஏன் பொங்க பானை இருக்கு இப்படி போட்டு டுவைங் அப்படி இருக்கணும்.
மனசுக்குள்ள இருக்கு, வரைய தெரியாது.
நம்ம இது ஒரு பொங்க மக்களை நீங்களே பாருங்க மக்களே, இது ஒரு பொங்க பானையாண்டு.
கரும்பு நல்லா இருக்குல்ல?
எந்த எந்த ஊர்ல பொங்க பானை கரும்பு கூட ஓகே, அட்டென்ஷன்ல நேரா இருக்கு. எந்த ஊர்ல பொங்க பானை இப்படி இருந்துச்சு? நான் எல்லாரும் நினைப்பாங்க ஆனந்துக்கு தான் படம் வரைய தெரியாதுன்னா, அவங்க அம்மா அது எப்படி சர்க்கிள் இவ்வளவு கரெக்டா போட்டீங்க?
எந்த
இந்த சர்க்கிள் வட்டம் எந்த ஊர்ல பொங்க பானை எப்படி இருந்துச்சு?
அது மட்டும் தான் ஒழுங்கா.
பொங்கல் பானைக்குள்ள கழுத்துங்க, பானை இருக்கு, கழுத்துங்க.
பொங்கி பொங்குனதுனால
ஸோ இப்போ வந்துட்டு மக்கள்லாம் வந்துட்டு என்னோட கோலத்தை பார்த்துட்டு இருக்காங்கம்மா. இந்த செருப்பு போட்டு கோலம் போடலாமா?
போடலாம் போடலாம்.
போடலாம் போடலாம் போடலாம்னு என்ன அர்த்தம்? இவன் பொங்க பானை எப்படி தெரியுமா? நான் இங்க போட்டு காமிக்க பாருங்க, ஒரு வாட்டி அழிச்சிருங்க, என்ன பாருங்க. என்ன ஃபர்ஸ்ட் இப்படி ஒரு ரவுண்டா ரவுண்டு போட்டு டுவாய் மக்களுக்கு எப்போ தெரியல. இந்த மாதிரி தான் உங்க படம் போடணும். சரி, யாரும் பாத்துறாம இந்த பொங்க பானையை பத்தி பொங்கல் கொண்டாட இஷ்டம் இல்லாம போயிருவாங்க. நீங்களும் ஏதாவது கண்டென்ட் கொடுங்க. இவன் நீங்க எதுக்கு பொங்கல் கொண்டாடுறேன்னு சொல்லுங்களேன்.
தலையெழுத்து பொங்கல் வந்தா என்ன வேலை இருக்கு?
ம்.
இப்போ பாரு
ம் இலைக்கு மக்கிருப்பூர்னு இலைக்கு
என்ன
ஏன்னா இப்போ பெட்ரு. அப்போ வந்துட்டு வெறும் பானையை யாரோ உடச்சி மண்டையை உடச்சி வச்ச மாதிரி இருந்தது.
இப்போ கொஞ்சம் பரவாயில்ல,
ஆ இப்போ கொஞ்சம் நிறையவே பரவாயில்ல. நீங்கள் நல்லா தானே போடுவீங்க பொங்க பானை, இப்போ ஏன் போடி பொங்க பானை?
குறுக்கு வலி தாங்க முடியல, வயசாக ஆக கோலம் போட முடியல.
ஒவ்வொருத்த ஆத்துலேயும் எவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக கோலம் போடுறாங்க தெரியுமா?
அவளுக்கு ஏழு இருக்கு, எனக்கு ஏழரையா.
ஏழு மணி என்ன அர்த்தம்?
காலையில நாலு மணிக்கு முழிச்சேன்.
நாளைக்கு தான் நாலு மணிக்கு முடிக்கணும், இப்பயே முடிச்சிங்க.
சரி போதும், ரொம்ப ரோட்டுக்கு போக வேண்டாம், இதோட கிராஸ் பண்ணு போதும். இல்லை எங்கேயோ கோணையா போகுது, நேரமும் கரெக்டாக ஸ்கொயராக வரல பாரு. சரி எப்படியோ விட்டுரு, இப்படி தானே வரணும். சரி அவங்க வீட்டுக்கு போய் அது காலையில் இருந்துச்சு, அது எதுக்கு இங்கே வா, இங்கே வந்துரு.
இதுல இருந்து திருப்பி எப்படி?
ஆமாம், அதை அழிச்சிருயா திரு என் வீட்டு வாசலில் கோலம் போட்டான்னு டங்கு டங்குன்னு அழுவும்.
அவங்க வீட்டு வாசல் அங்கதான் இருக்கு.
அவன் ஆட்டத்தை பார்க்க எனக்கு சக்தி இல்லை.
பார்க்க தட போறீங்க காளியோட ஆட்டத்தை.
ஆடி இப்போதான் கொஞ்சம் வாஞ்சிருக்கா.
ஆடி ஆட்டம்
நாளைக்கு ஆட வச்சிடாத, கோலத்தை விட்டுட்டு.
பொங்கல் அதுமா நான் இப்போ தான் ஆடிட்டு வந்திருக்கேன். பேசிக்கலி மக்களை, என்ன தான் வந்துட்டு பொங்கல் வந்துட்டு ஒரு கலர்ஃபுல்லான ஃபெஸ்டிவல், நம்ம எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிச்சி ஒரு கரும்பு, ஒரு ஜல்லிக்கட்டு, நம்ம பொங்கல் விளையாட்டுலான்னு சொன்னாலும் லேடிஸ்க்கு பார்த்துட்டிங்கன்னா பொங்கல் வந்துட்டு ஒரு ரொம்ப ஒரு ஒரு அதிகமாக வேலை இருக்கிற ஒரு ஃபங்க்ஷன். ஏன்னா வந்துட்டு வீட்டில் கோலம் போடுறதுலேருந்து வீட்டை கழுவு, ஒட்டுமொத்த வீட்டையும் வாஷ் பண்ணி கழுவி விட்டு அதை paint, white wash, water wash எல்லாமே பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமான வேலை. ஸோ இந்த பொங்கல் திருநாளில், தை திருநாளில் நம்ம விவசாயிகளை மட்டும் இல்லாமல் லேடிஸையும் செலிப்ரேட் பண்ணுவோம். ஏன்னா அவங்க தான் நம்ம வீட்டை வந்துட்டு இவ்வளோ வருஷத்துக்கு ஒரு நாள் ரொம்ப சுத்தப்படுத்தி அந்த நாளையே நல்ல நாளாக்குறாங்க. இதுவே வாழ்க்கை, வழிகள் கூட அனுபவம். வந்துட்டு இந்த ஃபார் the very first time வந்துட்டு நானே படம் வரைஞ்சி நானே வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ இந்த உலகம் வந்துட்டு என்னோடய கலை வண்ணத்தை வந்துட்டு கை வண்ணத்தை வந்துட்டு பார்க்கட்டுங்கிறதுக்காக. உலகம்லாம் பார்க்காது, வழக்கமாக பார்க்குற முப்பது பேர் பார்ப்பாங்க,
அது இதை பார்த்த மாதிரி அந்த
அவ்வளோதான்.
பார்க்கறத விட்டுருவோம்.
பார்க்குறத விட்டுருவாங்க கண்டிப்பாக. ஏன்னா நான் முறுக்கு சுட்டுட்டு இருக்கேன், தீபாவளிக்கு சுட வேண்டிய முக்க முறுக்க பொங்கலுக்கு சுட்டுட்டு இருக்கேன்.
கொஞ்சமாவது ஒழுங்காக போடுதானா? ம்
ஆ நல்லா தான் இருக்கு. வாசல் போடு இத்தனை அடைச்சிடாது.
சரி, அப்போ இதோட நிற்கட்டும்.
ஆ எங்கேயோ போய் எங்கேயோ வருது ஆனந்த், ஒரு நிலையில வரல.
இந்த முறுக்கு வந்துட்டு என்ன நான் அந்த வந்துட்டு ராடு கோடு கொண்டு வந்துட்டேமா, நேராக படுதுன்னு ராடு கோடு கொண்டு வந்துட்டேன்.
அது சோனியா வீட்டுல ரோடு.
பரவாயில்ல, அப்படியே இருக்கட்டும், யார் பார்க்க போகிறா? நான் இப்போ வந்துட்டு பெரிய கோலம் போட போகிறேன். அதனால் வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப நேரம் உங்கள் டைம் எடுக்க விரும்பலை. அதான் வந்து டைம் லேப்ஸில் போட்டு காட்டுறேன். இந்த முறுக்கு சுடு பொங்கலுக்கு முறுக்கு சுடுவது எப்படிங்கிறத டைம் லேப்ஸில் காட்டுறேன். ஒரு வழியாக போட்டு முடிச்சிட்டேன் மக்களே. அது நேராகவே இல்லை, பட் ஸ்டில் ஒரு மாதிரி மேட்ச் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன்னா, இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்னு எழுத போகிறேன். யூஸ்வலாக வந்துட்டு நான் ஹாப்பி பொங்கல் தான் எழுதுவேன். இப்போ வந்துட்டு எனக்கு ஒரு புது புரிதல் வந்திருக்கு. நம்ம பொங்கலே பார்த்துட்டிங்கன்னா அது வந்துட்டு தை திருநாள், தமிழர் திருநாள். ஸோ நம்ம வந்து தமிழில் தான் எழுதணும்னு முடிவு பண்ணியிருக்கேன். அண்ட் எனக்கு வந்துட்டு ஒரு ஒரு ட்ரெடிஷ்னலாகவே எனக்கு ஆயிடுச்சு. என்னென்னா, பொங்கலுக்கு வந்துட்டு கண்டிப்பாக ஒரு விஜய் படம் ரிலீஸ் ஆகும். So happy master Pongal, happy Varisu Pongal, happy Pokkiri Pongal அப்படி போட்டு பழக்கமாயிருச்சு. பட் இந்த வருஷம் வந்துட்டு விஜய் படம் எதுவுமே ரிலீஸ் ஆகலைங்கிறதுனால நம்ம வந்துட்டு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்னு எழுத போகிறோம். பேசிக்கலி ஹேண்ட் ரைட்டிங் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் கோலப்பொடியில் என்ன ஆக்கத்தில் வரப்போகுதுன்னு தெரியலை, பார்க்கலாம். சின்ன வயசுலலாம் பார்த்துட்டிங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவேன். இந்த கோலம் வந்து மட்டும்தான் எங்கள் அம்மா போடுவாங்க, கலரெல்லாம் நான் தான் கொடுப்பேன். இப்போ வந்துட்டு நம்மளுக்கே கொஞ்சம் த்ரோட் இஷ்யூஸ் நிறைய இருக்கிறதுனால இந்த கலர் கோலப்பொடியெல்லாம் நம்மளால் யூஸ் பண்ண முடியல. யூஸ் பண்ணால் நம்மளுக்கு பயங்கரமாக தொண்டை வலிக்கு, அந்த இது மூக்குக்குள்ளே போயிட்டுனா அவ்வளோதான், பொங்கல் பொங்கலாக இருக்காது, எனக்கு வந்துட்டு தீபாவளியாக தான் இருக்கும். அந்தளவுக்கு கொடுமையாகிடுறதுனால நம்ம வந்துட்டு இப்போ பெருசாக அதில் இன்வால்வ் ஆகுறதில்ல. முடிஞ்ச மட்டும் இந்த ஒரு உதவியை அது நைட்டோட நைட்டாக பண்ணுறதை கேட்டதுனால நம்ம இந்த ஒரு உதவியை மட்டும் பண்ணோம். ஸோ மக்களே, ஃபைனலி வந்துட்டு இதான் எங்கள் கோலம். ஸோ எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சுமாரான கோலம். என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நான் கொஞ்சம் ஒரு இடம் தள்ளி மேலே போட்டிருக்கலாம், பட் நான் சொதப்பி வச்சுட்டேன். அண்ட் ஹாப்பி பொங்கல் இங்கிலீஷில் ஓரளவுக்கு பரவாயில்ல. Twen two thousand twenty four எழுதலாம்னு நினச்சேன். பெரிய டுவெண்ட்டி ஃபோர் போட்டதுனால அது கொஞ்சம் இடம் பத்தலை. மேபி இந்த ஆங்கிள் நமக்கு நல்லா தெரியும். என்னோடய அவுட்லைன் பாருங்கள். ஸோ நான் தான் வரைஞ்சிருக்கேங்கிற ப்ரூஃப் தான் இது. அண்ட் நீங்களே வீடியோவில் பார்த்துருக்கீங்க. ஸோ எங்களோட கோலம் எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நான் வரைஞ்ச அந்த அவுட்லைன் எப்படி இருக்குங்கிறதையும் தயவு செஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாத்துக்கும் இனிய பொங்கல் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ நான் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு காலையிலேயே முழிச்சு பொங்கல் வைக்கிறது எல்லாத்தையுமே உங்களுக்கு வீடியோவாக எடுத்து அனுப்பணும்னு நினச்சேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் காலையிலே எந்திக்கலை. ஏன்னா வந்துட்டு நைட்டு ரொம்ப நேரம் பணியில் இருந்ததுனால எனக்கு வந்துட்டு ரொம்ப சளி பிடிச்சிருச்சு. ஸோ காலையில் எந்திக்க முடியல. அதனால் வந்துட்டு இப்போ நம்ம மத்தியானம் வந்துட்டு ஒரு பதினோரு மணி இருக்கும் காலையில். ஸோ இந்த பதினோரு மணிக்கு வந்துட்டு நான் சக்கரை பொங்கல் சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீங்களும் ஐயோ என் ட்ரெஸ்ஸில் விழுந்துட்டு
அந்த நெய் பாட்டி கொஞ்சம் ஒன்றா.
அவ கேட்கணும்.
இதுமாதிரி தொடச்சி விடுங்கம்மா. உங்கள்கிட்ட சக்கரை பொங்கல் காட்டுறதுக்குள்ள அதை ட்ரெஸ்ஸில் விட்டுட்டு ட்ரெஸ்ஸில் பட்டதை தொடச்சி நான் வந்துட்டு சக்கரை பொங்கலையே காலி பண்ணிட்டேன். பேசிக்கலி நம்ம வந்துட்டு ஒரு ஸ்வீட்டான ஆள். ஸோ நம்மளுக்கு ஸ்வீட்டாக ரொம்ப பிடிக்கும். அதனால வந்துட்டு என்னடா அப்படி பட்டையும் கிட்டையுமா இருக்கேன்னு நினைக்காதீங்க. எல்லாம் பெரியவா பூசினது.
குடிக்கல, மற்ற எல்லாரும் குடிச்சாச்சு.
ம்.
தாத்தா தான் குடிக்கல.
நின்று காலை தொட்டுட்டு பொடுக்குன்னு எந்திரிச்சிட்டு.
ஃபோட்டோ கொடுக்கணும்.
ஆ.
ஆ. ம். ஆச்சு வாங்க.
ஆச்சி அங்கே வரணுமா?
ம்.
அங்கே மருந்து.
ம்.
அதுக்கு என்ன?
ம்.
கும்பிடுறதெல்லாம் சரிதான்.
ம்.
சீக்கிரம் கல்யாணம் கட்டு.
ஆ சரி.
அது இனி நம்ம சொல்லப்படாது. அவனா என்னைக்கு பார்த்து சொல்றானோ அன்னைக்கு தான் பார்க்கணும்.
நானும் பார்க்கணும், நீங்கள் தான் பார்க்கணும்.
நம்ம பார்க்கறதெல்லாம் அவனுக்கு பிடிக்கலையே.
ம். நீங்கள் ஃபஸ்ட்டு.
நான் புஷ்ண.
ஸோ நம்ம வந்துட்டு அதை அழிக்கக்கூடாது. ஸோ உங்கள் எல்லாருக்கும் இனிய பொங்கல் தைத்திருநாள் நல்வாழ்த்துக்கள். இதுக்கு மேலே ஒன்றும் நடக்காது. நானும் ட்ரெஸ் எல்லாம் கலத்திட்டு நான் வழக்கமான பனியன் டவுசரோட உட்கார போகிறேன். ரொம்ப நேரம் இதில் இருக்க முடியாது. ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு. ஃபோட்டோலாம் நீங்கள் பார்க்கணும்னா இன்ஸ்டாகிராம் போய் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.
இல்லை, வண்டி குறுக்க நிற்குதுல.
Subscribe to my YouTube channel, bell பட்டனை கிளிக் பண்ண மறக்காதீங்க. வீடியோக்கு பேசிகிட்டு இருக்கும்போது இடையில பேசாதீங்க. ஸோ வந்து பேசிக்கலி இதுதான் என்னோட பொங்கல் அவுட்ஃபிட். நான் தீபாவளிக்கு எடுத்த ட்ரெஸ்ஸு. நான் கொஞ்சம் எயிட் கேஜிஸ் நான் லாஸ் பண்ணதுனால கொஞ்சம் தொலை தொலைன்னு இருக்குது. பட் இதான் என்னோட பொங்கல் அவுட்ஃபிட். ஸோ இந்த பொங்கலில் வந்துட்டு ஸ்பெஷலாக எதுவுமே நடக்கலை. Because நம்மளுக்கு வந்துட்டு கிறிஸ்மஸ் அளவுக்கு பொங்கல் எப்போவுமே செலிப்ரேஷனாக இருக்காது. ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இருக்க மாட்டாங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்துட்டு ஜாலியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நம்ம ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லாத ஒரு ஃபெஸ்டிவல் எப்படி இருக்கும்? சோகமாக தான் இருக்கும். பட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் டு my.